ஒரு வீடு காலையில விழித்துக் கொள்ள வேண்டும் என்ன செய்யணும் விழித்துக் கொள்ள ரசூல் சலாஹல்ல சொல்றாங்க ஆணையும் கணவனை மனைவி ரசூலாங்க பாராட்டுறாங்க ஒரு கணவன் இரவில எழும்பி மனைவி எழுப்பற்றா தொழுறதுக்கு அந்த பெண்மணி எலும்பாது விட்டால் தண்ணி கொஞ்சம் எடுத்து முகத்துல என்ன செய்யறா தெளிச்சு தொலை வைக்கிறா இந்த கணவனுக்கு அல்ல ரஹமத் செய்வானா ஒரு மனைவி கணவனை எழுப்பற்றா எலும்பல்ல என்ன தண்ணி தொழுவிச்சு என்ன செய்யறா எழுப்பாட்டி விடுகிறாள் இந்த மனைவிக்கு அல்லாஹு தாலா ரஹமத் செய்வானா இப்படி ஒத்தருக்கு ஒருத்தர் தண்ணி தெளிச்சா எங்க வீட்டுல என்ன நடக்கும் நினைச்சு பாருங்க பாப்போம் குடும்பத்துல அன்னைக்கு இல்லாம போய் ஸ்கூலுக்கு போகாம ஆகி விளங்கிட்டா இவன் தொழிலுக்கு போகாமியே பிரச்சனை அவ்வளவுக்கு ஒரு என்னது ஒத்தாசை உதவி இல்லாத ஒரு நிலையில் நமது குடும்பம் என்ன செய்து ரசூல்லா ரஹமத்து இந்த குடும்பத்துக்கு அல்லாஹு செய்யும் கேக்குறாங்க இந்த குடும்பத்துக்கு அல்லா ரஹமத்து செய்யும்படி ஹஜ்ஜிக்கு போய் உம்ராவுக்கு போய் மொட்டை அடிக்கிறாங்க கேட்டா என்ன சொல்ற ரசூலா துவா கேட்டீங்க அல்லாஹும் யாரெல்லாம் மொட்டை அடிப்பவர்களுக்கு அல்லாஹு தலா மன்னிப்பாயாக என்று சொல்லி ரசூலா துவா கேட்டீங்க தான் நாங்க என்ன செய்யறோம் செய்யறோம் என்றும் இதே துவா தான் ரசூல் சொல்லி நாங்க ரஹிம் அல்லா உரஜுலன் அப்படி என்று ரஹிம் அல்லா ஹும்ராத்தன் ரெண்டு பேருக்கும் அல்லாஹு தாலா ரஹமத்து செய்வான் ரசூலா துவா கேட்டாங்க எத்தனை தடவை இது நடந்திருக்கு எத்தனை தடவை இது நடந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம் இதுல பெண்களை விட ஆண்கள் தான் முக்கால் வசிவிக்கு இல்லைன்னு சொல்லுங்க பெண்களை விட ஆண்கள் தான் முக்கால் வாசிவி ஆனால் இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா இப்ப முஸ்லிம் குடும்பம் எல்லாம் பஜருக்கு எழும்புது ஏன்னா பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும்ன்றதுனால எழும்புது அதை சரியா கண்டுபிடிக்கணும்டா சனி ஞாயிறுல போய் எடுத்து பாருங்க சனி ஞாயிறுல பார்த்தோம் இன்றைக்கு தான் அப்பா மற்ற நாள்ல ஸ்கூல் தானே அதனால கொஞ்சம் தூங்குறாங்களா எது பத்து மணி ஆகிட்டு தூங்குறோம் ஃபஜ்ரும் இல்லை எதுவும் இல்லை அன்றைக்கு அதுக்கு ரெஸ்ட் அப்போ என்ன மற்ற நாட்களில் உலகத்திற்காக நாம் என்ன செய்கிறோம் எனது உம்மத்துடைய காலை பொழுதில் பரக்கத்து செய்வாயாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது எலும்பின ஒரு குடும்பம் இரவுல எலும்பி வித்ரு தொழக்கூடிய ஒரு குடும்பம் நினைச்சு நான் அந்த குடும்பத்தின் ராகத்தை பிடிக்கின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுல எலும்பி தொழுவார்கள் வித்திருத்தொல நாடினால் என்னை தட்டி விடுவாங்க நான் எலும்பி என்ன செய்வேன் வித்திரு தொழுவேன் அப்படி என்று சொல்லி ஆயிஷா அறிவிக்கிறாங்க ரசூல் சல்லா அலுவலம் அதான் சொன்ன பிறகு ரெண்டக்கா சுண்ண தொழுவாங்க தொழுதுட்டு என்ன பார்ப்பாங்க நான் முழிச்சிருந்தா என்னோட பேசுவார்கள் இல்ல பள்ளிக்கு போயிருவாங்க உங்களுக்கு ஒரு சந்தை சைத்தான் சந்தேகத்தை போட்டு வந்தேன் நான் முடிச்சிருந்தேன் அப்போ ஆய்ச்சாரில் தூங்கி தான் நினைக்கிறாங்க அதானுக்கு என்ன செஞ்சேன் தூங்கி தான் இல்லை பெண்களுக்கு மாதம் என்ற ஒரு பகுதி என்ன செய்து இருக்குது அதன் காரணமாக அவங்க தூங்கி இருந்தாங்கன்னா ரசூல் செல்லாம் பள்ளிக்கு போய் இல்லைடா பேசுவார்கள் ஃபஜ்யர் சுண்ணத்தில் ரெண்டரைக்கா தொழுதுட்டு வீட்டில் மனைவியோடு உட்காந்து பேசுகிற கால சூழ்நிலை இருக்குது தானே அந்த குடும்பத்தில் கண்டு வளர்கிற பிள்ளைகள் இப்படி வளரும் கற்பனை பண்ணி பாருங்கள் எப்படி ரெண்டரைக்கா சுண்ணத் தொழுதுட்டு வீட்டில் தனது தாயும் தனது தந்தையும் உட்காந்து டீயை குடிச்சிக்கென்று ரெண்டரைக்கா சுண்ணத்தில் தொழுதுட்டு பள்ளிக்கு போறதுக்காக கொண்டிருக்கக்கூடிய காட்சியை கண்டு வளர்கின்ற பிள்ளைகளுக்கு நீங்க தொலை சொல்லி கொடுக்கவே தேவல அந்த தானா என்ன செய்ய சொல்லும் அவர்கள் கண்ட காட்சியாக தான் நீங்க பத்து வருஷம் பன்னிரெண்டு வருஷம் பதினாலு வருஷம் பாப்பா உமா தொழுதுட்டு என்ன செய்யறாங்க ஃபஜிர்ல ஃபஜருக்கு போவதற்காக பேசி கொண்டிருக்கிறார்கள் காட்சியை கண்டு வளர்ந்த எப்படி இருக்கும் அல்லா ஒரு அற்புதமான காலை பொழுது இது இந்த ஆன்மீக சூழல் இல்லாம நம்ம மொபைல் போனுடைய சவால்கள் அந்த எல்லா சவாலையும் பேசலாம் இந்த பிரச்சனை இருக்குது இதுல என்ன சவாலிக்குது இதுல நம்ம ஒரே ஒரு சவால் தான் இருக்குது சைத்தானோடு உள்ள சவால் வீட்டில இதை செய்வதற்கு என்ன என்ன பிரச்சனை இருக்குது யாரா வந்து தடுக்கிறாங்களா ஏதாவது ஒண்ணு நடக்குதா எதுவுமே இல்லை ஆனா நம்மட்ட அந்த பங்களிப்பு என்ன இல்லை என்பது பார்க்கிறோம்